வணக்கம் நேயர்களே, Pesalam Pesuvom. நான் பிரியா. நேற்று ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதை பற்றி உங்ககிட்ட பேசலாம்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நாங்கள் வந்து ஒரு கடை வச்சிருக்கோம். மார்னிங் வந்து என்னோட ஹஸ்பண்ட் ஏர்லியராகவே கடைக்கு வந்துருவாங்க. நான் வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 9:30 போல் என்னோட பேட்டரி சைக்கிள் எடுத்துக்கிட்டு கடைக்கு வந்துடுவேன். கடையில் சேல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 10, 10:30 ஆகும் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து வீட்டுக்கு போவோம். நான் என் சைக்கிளில் வருவேன், அவர் பைக்கில் வருவார். ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போவோம். இது எங்களோட டெய்லி ரொட்டீன். நேற்றுக்கு அதே மாதிரி கடையை க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதே அதிகபட்சமாக ஒரு 10:50 இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மணி 11 ஆக போது. அந்த டைம்ல நான் வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் கிளம்ப லேட் ஆயிடுச்சு நேற்றுக்கு. நான் கிளம்பி நான் முன்னாடி சைக்கிளில் போகிறேன், அவர் பின்னாடி பைக்கில் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ ரோடு வந்து எம்டியாக இருக்கு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் முன்னாடி போனேன். எனக்கு அவருக்கும் சின்னதாக போட்டி வச்சுட்டு போவோம், நான் யார் ஃபர்ஸ்ட் போறா அப்படின்ற மாதிரி போட்டி வச்சுட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டேன். முன்னாடி போயிட்டு போனதுக்கப்புறம் மேக்ஸிமம் 11 o'clock அப்படின்றதுனால ரோடு எம்டியாக இருக்கும். ஒன்னோ ரெண்டோ வண்டி வந்து அப்பப்போ போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடி ஒரு வண்டி வர்ற சவுண்டு கேட்டுச்சு. பட் அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகவே வருது. ஸ்லோவாக வந்தோடனே எனக்கு கொஞ்சம் உள்ளூர ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு. ஏன்னா அந்த வண்டி என்னை ஓவர்டேக் பண்ணி போக மாட்டேங்குது. எனக்கு தெரியுது அது கொஞ்சம் பெரிய வண்டி, 4 வீலர் தான் வருதுன்னு எனக்கு தெரியுது. ஆனால் வந்து அது என்னை ஓவர்டேக் பண்ணாமல் ஸ்லோவாகவே வந்துட்டே இருக்குது, என் பின்னாடியே வந்துட்டே இருக்குது. ஒரு 100 மீட்டர்ஸ் தூரம் வரைக்கும் அது என் பின்னாடியே வந்துட்டு இருக்குது. எனக்கு உள்ளூர ஒரு சின்ன பதட்டம் வருது. ஏன்னா ஆள் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் சைக்கிளில் போயிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி ஒரு வண்டி ஸ்லோவா வந்துட்டு இருக்கு. அது நான் திரும்பி பார்க்கல. அதே சமயம் என் ஸ்பீடையும் நான் குறைக்கல. நான் பாட்டுக்கு வண்டி ஓட்டிட்டே இருக்கேன். உள்ள மட்டும் ஒரு சின்ன பயம் இருந்துட்டு இருக்கு. அதிகபட்சமா ஒரு 2 or 3 minutes இருக்கும் அந்த டைம் டியூரேஷன். அதுக்குள்ள என் ஹஸ்பண்ட் வந்து அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணி என் பின்னாடி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் ஹாரன் சவுண்ட் கேட்டோன்னே எனக்கு தெரிஞ்சது அவர் வண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வண்டி என் பின்னாடி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ்ல அந்த வண்டி வந்து என்ன ஓவர்டேக் பண்ணி கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அது வந்து ஒரு டூரிஸ்ட் பஸ்ன்னு நினைக்கிறேன். ஒரு மினி பஸ் மாதிரி டூரிஸ்ட் பஸ் வந்து அது போச்சு. அந்த ஒரு 2-3 நிமிஷம் வந்து ஒரு பதட்டம் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் நான் வண்டி ஸ்டாப் பண்ணவே இல்லை, நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன். தென் வீட்டுக்கிட்ட போய் தான் வண்டி நிப்பாட்டினேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட அதை பத்தி சொன்னேன். அவர் சொன்னாரு, நான் கூட வரும்போது யோசிச்சிட்டே வந்தேன். நான் ஒன்னும் ஓவர்டேக் அந்த வண்டி ஓவர்டேக் பண்ணதுக்கு அப்புறமா அந்த வண்டி வேகமா போயிடுச்சு, அது வரைக்கும் ஸ்லோவா தான் போயிட்டு இருந்துச்சு, நானும் அதை நோட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் ஏன் அதை வந்து கொஞ்சம் தப்பா யோசிக்கணும். ஒருவேளை வந்து நைட் ஒரு 11 மணிக்கு ஒரு பொண்ணு வந்து சைக்கிள்ல போயிட்டு இருக்கு, தனியா போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக அந்த வண்டி என் சேஃப்டிக்காக கூட ஸ்லோவா வந்திருக்கலாம்ல. நான் தனியா போறேன், ஒரு சப்போர்ட்டுக்காக கூட அந்த வண்டி வந்து நான் கொஞ்சம் தூரம் போற வரைக்கும் மேபி என்னோட லைட்டு, என்னோட சைக்கிள் வந்து லைட் வெளிச்சம் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அவங்க வண்டியில வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கும்ல லைட்டு. ஸோ அதுக்காக என்னோட சேஃப்டிக்காக கூட அந்த வண்டி ஸ்லோவா வந்திருக்கலாம்ல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதுல எது சரி எது தப்பு அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் நேத்து வந்து ஒரு அட்வென்ச்சரான ஒரு ஃபீல் தான் இருந்தது எனக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.